வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பெங்களூரில் நடந்த ஒரு பயங்கரமான கொலை வழக்கு. ஒரு அழகான மனைவி திடீரென காணாமல் போகிறாள். கணவன் போலீசில் புகார் கொடுக்கிறான். ஆனால் இந்த வழக்கின் பின்னால் மறைந்திருக்கும் சதி உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தும். வாருங்கள், கதைக்குள் போகலாம். இருபத்து மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணி. உடம்பை வருடும் குளிருடன் பெங்களூரு நகரம் மெல்ல இயங்க ஆரம்பித்திருந்தது. கிரைம் இன்ஸ்பெக்டர் ரங்கநாத் தன் அலுவலக அறையில் அன்றைய பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். வாசலில் நிழலாடவே நிமிர்ந்து பார்த்தார். உள்ளே வந்த ஒரு நாகரீகமான இளைஞன் முகத்தில் ஏராளமான சோகத்துடன், இன்ஸ்பெக்டர், I am Bhaskar. நேற்று மாலையிலிருந்து என் மனைவியை காணவில்லை. நீங்கள்தான் எப்படியாவது அவளை கண்டுபிடித்து தர வேண்டும் குரலுடைய சொன்னான். இன்ஸ்பெக்டர் ரங்கநாத் சுறுசுறுப்பானார். மிஸ்டர் பாஸ்கர், உட்கார்ந்து அமைதியா எல்லாத்தையும் விவரமா சொல்லுங்க. சார், நேற்று நான் ஆபீஸ் முடிந்து ஏழரை மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். வீடு பூட்டியிருந்தது. என்னிடமிருந்த டூப்ளிகேட் சாவியின் உதவியால் உள்ளே சென்றேன். என் மனைவி வீட்டில் இல்லாததை நான் இயல்பாக எடுத்துக்கொண்டேன். சினிமா போயிருக்கலாம் அல்லது தெரிந்தவர்கள் வீட்டிற்கு சென்றிருக்கலாம் என நினைத்தேன். ராத்திரி முழுக்க தூங்காது காத்திருந்தேன் இன்ஸ்பெக்டர். அவள் வரவில்லை. இன்று காலை என் ஆபீஸுக்கு போன் பண்ணி லீவு சொல்லிவிட்டு நேராக உங்களிடம் வந்திருக்கிறேன். எனக்கு பயமா இருக்கு இன்ஸ்பெக்டர். எங்கு வேலை செய்யறீங்க? Kadambari industries general manager. உங்க மனைவியின் பெயர்? வித்யா. வயது இருபத்தேழு. ஓகே, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க. பாஸ்கர் எழுதி கொடுத்தவுடன் இன்ஸ்பெக்டர் தொப்பியை அணிந்து கொண்டார். எழுந்து நின்று பெல்ட்டை சரி செய்து கொண்டார். வாங்க பாஸ்கர், உங்க வீட்டுக்கு போகலாம். வீட்டின் முன்பு விதவிதமான பூஞ்செடிகள் நேர்த்தியாக அடுக்கப்பட்டிருந்தன. பக்கவாட்டில் பெரியதாக கார் கேரேஜ் இருந்தது. சுற்றிலும் தோட்டம். உள்ளே மூன்று பெட்ரூம்களுடன் வீடு பெரியதாக இருந்தது. பாஸ்கர், உங்க மனைவியின் சொந்த ஊர் எது? மெட்ராஸ். ஒருவேளை மெட்ராஸ் போயிருக்கலாமே. இல்ல சார், இன்னைக்கு காலையில எஸ்டிடி போட்டு அவள் வீட்டிற்கு தற்செயலாக பேசுவது போல் பேசினேன். அவள் மெட்ராஸ் செல்லவில்லை என்பதை உறுதி செய்து கொண்ட பின் தான் உங்களிடம் வந்தேன். அவள் வீட்டிற்கு இன்னமும் விஷயம் தெரியாது. உங்களுக்குள்ள சமீபத்தில் பெரிய சண்டை, கோபம் ஏதாவது? இல்லை இன்ஸ்பெக்டர். ஹாலில் இருந்த தொலைபேசியை எடுத்து கண்ட்ரோலுடன் தொடர்பு கொண்டு வித்யாவை பற்றி சொல்லி தேடச் சொன்னார். பாஸ்கரிடமிருந்து அவனது விசிட்டிங் கார்டையும் வித்யாவின் சமீபத்திய புகைப்படம் ஒன்றையும் கேட்டு வாங்கிக் கொண்டார். கிளம்பும் முன் பாஸ்கர், கவலைப்படாதீங்க, நாங்க எப்படியும் வித்யாவை கண்டுபிடித்து விடுவோம். தேவைப்பட்டால் உங்களை கான்டாக்ட் பண்றேன் என்றார். சார், நான் ஆபீஸ் விஷயமாக இன்று மாலை ஐந்து மணி பிளைட்டில் பாம்பே செல்ல வேண்டும். நாளை மாலை திரும்பி விடுவேன் அனுமதி கேட்கும் பாவனையில் சொன்னான் பாஸ்கர். ஒரு நிமிடம் யோசித்த இன்ஸ்பெக்டர், நாளைதான் திரும்பி வந்து விடுகிறானே என்கிற நினைப்பில் நோ ப்ராப்ளம், போயிட்டு வாங்க என்றார். பாஸ்கர் உடன் வர வெளியே வந்தார். பாஸ்கர், உங்க காரில் ஸ்டேஷன் வரை ஒரு டிராப் வாங்கிக்கிறேன். ஓ ஷூர். இன்ஸ்பெக்டர் காரில் ஏறிக்கொள்ள பாஸ்கர் கதவை சாத்தினான். கார் கிளம்பியதும் இன்ஸ்பெக்டர் டிரைவரை நோட்டம் விட்டார். உன் பேர் என்னப்பா? ரமேஷ் சார். ரமேஷ், இந்த கார் பாஸ்கரின் சொந்த காரா? இல்ல சார், கம்பெனி கார். நீதான் அவருக்கு டிரைவரா? ஆமா சார். எத்தனை வருஷமா அவருக்கு கார் ஓட்டரே? ரெண்டு வருஷமா சார். லாக் புக் எல்லாம் மெயின்டைன் பண்றதுண்டா? ஆமா சார். நேத்து சாயங்காலம் என்ன டியூட்டி உனக்கு? ஆபீஸ்ல இருந்து மிஸ்டர் பாஸ்கரை ஏழரை மணி வாக்கில் அவர் வீட்டில் டிராப் செய்துவிட்டு க்ளோசிங் கிலோமீட்டர் ரீடிங் எழுதி அவரிடம் கையெழுத்து வாங்கியதும் கார் சாவியை கொடுத்துவிட்டு நான் என் வீட்டுக்கு போயிட்டேன் சார். இன்னைக்கு காலையில நீதானே வண்டி எடுத்த? ஆமா சார். வண்டி எடுக்கும் போது ஓப்பனிங் கிலோமீட்டர் ரீடிங் எழுதுவதானே? ஆமா சார், எழுதினேன். லாக் புக்கை எடு பார்க்கலாம். டேஷ்போர்டை திறந்து எடுத்து இன்ஸ்பெக்டரிடம் கொடுத்தான். இன்ஸ்பெக்டர் புரட்டி பார்த்தார். நேற்று க்ளோசிங் கிலோமீட்டர் இருபதாயிரத்தி பதினெட்டு, இன்று ஓப்பனிங்கில் இருபதாயிரத்தி இருபத்தி ஆறு என்று இருந்தது. டிரைவர் இல்லாமல் வண்டி எட்டு கிலோமீட்டர் ஓடியிருப்பதை புரிந்து கொண்டார். பாஸ்கருக்கு கார் ஓட்ட தெரியுமா? தெரியும் சார், ஆனா எப்பவாச்சும் தான் ஓட்டுவார். ஸ்டேஷனில் இறங்கிக் கொண்டார். உடனே தொலைபேசியில் பாஸ்கருடன் தொடர்பு கொண்டார். பாஸ்கர், உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா? தெரியும் சார், ஆனா டிரைவர் இருக்கிறதுனால அக்கேஷனலா ஓட்டுவேன். நேத்து ராத்திரி உங்க கார்ல எங்க போனீங்க? நேத்தா ராத்திரி எங்கேயுமே போகல சார், என் மனைவிக்காக வீட்டிலேயே காத்திருந்தேன். அப்ப வேற யாருக்காவது கார் கொடுத்தீங்களா? இல்ல, யாருக்கும் தரல. ஆல்ரைட் பாஸ்கர், தேவைப்பட்டா மறுபடியும் உங்களை கான்டாக்ட் பண்றேன். இன்ஸ்பெக்டருக்கு பாஸ்கரின் மீது முதன் முதலாக சந்தேகம் ஏற்பட்டது. தனது உதவியாளரை கூப்பிட்டு காதம்பரி இண்டஸ்ட்ரீஸ் சென்று பாஸ்கரை பற்றிய விவரங்களை ரகசியமாக சேகரிக்கச் சொன்னார். கண்ட்ரோலுடன் தொடர்பு கொண்டு வித்யாவை பற்றி ஏதாவது தெரிந்ததா என்று விசாரித்தார். மதியம் ரயில்வே ஸ்டேஷன் சென்று முந்தைய தினம் புறப்பட்டு சென்ற அனைத்து ரயில்களின் ரிசர்வேஷன் சார்ட்டுகளை பார்த்து உதட்டை பிதுக்கினார். பெங்களூரு ஏர்போர்ட்டில் சார்ட்டை பார்த்தபோது வித்யா பாஸ்கரின் பெயர் முதல் நாள், அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி இரவு ஐ சி ஐநூத்தி பத்து இரவு எட்டு மணி என்று மெட்ராஸ் பிளைட்டில் இருந்தது. ஏர்போர்ட் டியூட்டி ஆபீசரிடம் சென்று டிக்கெட்டின் கார்பன் பிரதியை வாங்கி பார்த்தபோது டிக்கெட் டிராவல் ஏஜென்சி மூலமாக வாங்க பணம் கொடுத்து வாங்கப்பட்டிருப்பதை அறிந்து கொண்டார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்பி வந்தார். மெட்ராஸ் போலீசுடன் தொடர்பு கொண்டு வித்யாவை பற்றிய விவரங்களை சொல்லி அவளை தேடும்படி கேட்டுக்கொண்டார். காதம்பரி இண்டஸ்ட்ரி சென்றிருந்த உதவியாளர் மாலை ஐந்தரை மணிக்கு திரும்பி வந்து இன்ஸ்பெக்டரிடம், சார், பாஸ்கர் ஜெனரல் மேனேஜராக இருக்கிறார். அவருக்கும் அவர் செக்ரட்டரி திவ்யாவுக்கும் ரொம்ப நெருக்கமாம். சில சமயம் பாஸ்கர் ஜெயநகரிலுள்ள அவள் வீட்டிலேயே இரவு தங்குவதுண்டாம். திவ்யா ஒரு மாதிரியான பெண்ணாம். பாஸ்கரின் மனைவி வித்யாவுக்கு இந்த தொடர்பு தெரிய வந்ததிலிருந்து அவர்களிடையே அடிக்கடி சண்டை கூட வருவதுண்டாம். இதுதான் சார் திவ்யாவின் ஜெயநகர் முகவரி. அவன் தந்த பேப்பரில் திவ்யாவின் அட்ரஸும் டெலிபோன் நம்பரும் இருந்தது. இன்ஸ்பெக்டர் ரங்கநாத் கேஸ் பிடிபடுவதை உணர்ந்தார். அன்று இரவு எட்டு மணிக்கு ஜெயநகரில் உள்ள திவ்யாவின் வீட்டிற்கு சென்று பஸரை அழுத்தினார். கையில் கார்ட்லெஸ் போனுடன் திவ்யாதான் கதவை திறந்தாள். உடுப்பில் இருந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து வியந்தாள். நீங்க தானே திவ்யா? Yes please. நான் கிரைம் இன்ஸ்பெக்டர் ரங்கநாத். உங்களிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டும். பிளீஸ் உள்ள வாங்க. உள்ளே சென்று வரவேற்பறையில் அமர்ந்தார்கள். நேற்று மாலையிலிருந்து உங்க ஜெனரல் மேனேஜர் பாஸ்கரின் மனைவியை காணவில்லை. ஆமாம், இன்று முழுதும் ஆபீஸில் இதைத்தான் பேசிக் கொண்டார்கள். உங்களுக்கு பாஸ்கரை ரொம்ப நன்றாக தெரியும் என்றும் அடிக்கடி அவருடன் நீங்கள் வெளியே போவதுண்டு என்றும் கேள்விப்பட்டேன். அவர் மனைவி காணாமல் போனது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியும் என்று நம்புகிறேன். ரொம்ப வில் சற்று அழுத்தம் கொடுத்தார் இன்ஸ்பெக்டர். அவர் கூப்பிட்டால் அவருடைய செக்ரட்டரி என்கிற முறையில் அவருடன் வெளியில் செல்வதில் என்ன தப்பு? அப்படியே எங்களுக்குள் ஏதாவது இருந்தாலும் அது எங்களுடைய பர்சனல் விஷயம். நீங்க அவரது மனைவியை ட்ரேஸ் பண்ணா முதல்ல சந்தோஷப்படுறது நானாகத்தான் இருப்பேன் என்றாள். மிரட்டினால் உண்மை வரும் என இன்ஸ்பெக்டர் நினைத்து சற்று அதட்டலாக, கார்ட்லெஸ்ஸை என்கிட்ட கொடுங்க, நான் பாஸ்கரிடம் பேசணும், அவருடைய பம்பாய் நம்பர் என்ன என்றார். எனக்கு அவர் பாம்பே போனதே தெரியாது, அவர் எங்க தங்குவார்னும் தெரியாது என்றாள். இன்ஸ்பெக்டர் வெறுப்புடன் திவ்யாவை முறைத்துவிட்டு வெளியேறினார். இன்ஸ்பெக்டர் அன்று இரவு தன் வீட்டில் மிகவும் யோசித்து ஒரு வெள்ளைத்தாளில் இப்படி எழுதினார். இருபத்தி இரண்டாம் தேதி இரவு பாஸ்கர் எட்டு கிலோமீட்டர் தூரம் கார் ஓட்டியதை மறைக்கிறான். சென்னைக்கு வித்யா போகவில்லை. போலீஸை திசை திருப்ப அவள் பெயரில் வேறு யாராவது பயணித்திருக்கலாம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் திவ்யா சரியான நேரத்திற்கு அலுவலகம் சென்று வந்திருக்கிறாள்.
பாஸ்கரும் திவ்யாவும் சேர்ந்து வித்யாவை கொலை செய்திருக்கலாம் எனில் வித்யாவின் உடல் எங்கே? மறுநாள் இருபத்தி நாலாம் தேதி காலை எட்டு மணிக்கு ஜீப்பை எடுத்துக்கொண்டு இந்திரா நகரில் உள்ள பாஸ்கரின் வீட்டை அடைத்து பூட்டியிருந்த வீட்டை சுற்றி வந்தார். தோட்டத்து மணற்பகுதிகள் புதிதாக தோண்டப்பட்டிருக்கிறதா என ஆராய்ந்தார். தடயம் ஒன்றும் கிடைக்கவில்லை. வெளியே வந்து ஜீப்பின் அருகில் நின்று யோசித்தார். சட்டென்று ஓர் எண்ணம் பளிச்சிட ஜீப்பை நேராக பெங்களூரு டெலிபோன்ஸ் அலுவலகத்துக்கு செலுத்தினார். அங்கிருந்த கம்ப்யூட்டர் அறைக்குள் ஜில்லிடே உள்ளே சென்று டெலிபோன்ஸ் அதிகாரியிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். திவ்யாவின் வீட்டு டெலிபோன் நம்பரை சொல்லி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து அந்த நிமிடம் வரை திவ்யாவின் டெலிபோனிலிருந்து டயல் செய்யப்பட்ட நம்பர்களின் பிரிண்ட் அவுட் தரும்படி கேட்டார். பத்தே நிமிடங்களில் கிடைத்தது. கண்களை வேகமாக அதில் ஓடவிட்டார். இருபத்தி மூணாம் தேதி இரவு பத்து மணிக்கு ஜீரோ ரெண்டு ரெண்டு நாலு ஒன்பது மூணு மூணு ஒன்னு ஜீரோ ஒன்னு நம்பருடன் பதினைந்து நிமிடங்கள் பேசப்பட்டிருந்ததை பிரிண்ட் அவுட் உறுதி செய்தது. ஜீரோ ரெண்டு ரெண்டு Bombay S T D code number. Inspector உடனே டெலிபோன் அதிகாரி அனுமதியுடன் அங்கிருந்த தொலைபேசியில் ஜீரோ ரெண்டு ரெண்டு நாலு ஒன்பது மூணு மூணு ஒன்னு ஜீரோ ஒன்னு எண்ணுக்கு தொடர்பு கொண்டார். தீனதயாளன் ஹியர் என்றது குரல். May speak to Kadambari Industries G M Mister Bhaskar please. Bhaskar has gone out. Any message என்றார் தீனதயாளன். இன்ஸ்பெக்டர் தொடர்பை உடனே துண்டித்தார். நேற்று தம்மிடம் பாஸ்கர் பாம்பே சென்றிருப்பதே தனக்கு தெரியாது என்று சாதித்த திவ்யா அவனுடன் பதினைந்து நிமிடங்கள் பேசியிருக்கிறாள் என்பதை இன்ஸ்பெக்டர் புரிந்து கொண்டார். டெலிபோன் அதிகாரிக்கு நன்றி சொல்லிவிட்டு பிரிண்ட் அவுட்டுடன் ஜீப்பில் தாவி ஏறி நேராக போலீஸ் ஸ்டேஷன் வந்தார். டிரைவரை கூப்பிட்டு திவ்யாவை ஸ்டேஷனுக்கு அழைத்து வரச் செய்தார். இன்ஸ்பெக்டர் ஒரு பெண் போலீசின் முன்னிலையில் திவ்யாவிடம் அதிரடி தாக்குதலில் இறங்க தீர்மானித்து தயார் நிலையில் இருந்தார். உள்ளே நுழைந்த திவ்யாவிடம் இன்ஸ்பெக்டர் அதிகார தோரணையுடன், மிஸ் திவ்யா, நீங்களும் பாஸ்கரும் சேர்ந்து வித்யாவை கொலை செய்ததை பாஸ்கரே ஒப்புக்கொண்டு விட்டார். பம்பாய் போலீஸ் இன்று காலைதான் பாஸ்கரை அரெஸ்ட் செய்தது தவிர நேற்று இரவு பத்து மணிக்கு நீங்க பாஸ்கருடன் பேசிய முழு விவரங்களும் எனக்கு தெரியும். எதையும் மறைக்க முயற்சி பண்ணாதீங்க. இதோ நீங்க பேசியதற்கு அத்தாட்சியாக பிரிண்ட் அவுட் என்று கையில் இருந்ததை காண்பித்தார். திவ்யா தொய்ந்து போய் அருகிலிருந்த பெண் போலீசின் மீது சரிந்தாள். முகத்தை பொத்திக் கொண்டு பெரிதாக அழுதாள். நாற்காலியில் அமர வைக்கப்பட்ட பின் இன்ஸ்பெக்டர், பாஸ்கர் சொல்வது பொய். எனக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தமே இல்லை. என்னை திருமணம் செய்து கொள்வதாயும் அதற்கு இடைஞ்சலாக இருக்கும் வித்யாவை அவரே தீர்த்து கட்டி விடுவதாகவும் சொல்லி போலீஸை திசை திருப்பி அழி அலைச்சல் உண்டாக்க பாஸ்கர் தான் என்னை வித்யாவின் பெயரில் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு எட்டு மணி பிளைட்டில் சென்னை சென்று பின்பு அதே இரவு பத்து மணி பெங்களூர் மெயிலில் வேறு பெயரில் திரும்பி வருவதற்கு டிக்கெட் தந்தார். அந்த வகையில் அவருக்கு நான் உடந்தையாக இருந்தது என் குற்றம்தான். வித்யா என்ன ஆனான்னு எனக்கு சத்தியமாக தெரியாது என்று அழுகையுடனே புலம்பினாள். இன்ஸ்பெக்டருக்கு திவ்யாவின் அழுகையில் உண்மை இருப்பது புலப்பட்டது. இருபத்தி இரண்டாம் தேதி இரவில் வித்யா கண்டிப்பா கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவளின் உடல் எங்கே என்ற கேள்விக்கு அந்த எட்டு கிலோமீட்டர் சூட்சுமம் இருப்பதாக நம்பினார். பெண் போலீசிடம் திவ்யாவை கஸ்டடியில் வைத்திருக்க சொல்லிவிட்டு ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தார். டிரைவரை அழைத்து ஜீப்பை எடுக்க சொல்லி நேராக பாஸ்கரின் வீட்டிற்கு மறுபடியும் வந்தார். யோசித்தார். பாஸ்கரின் வீட்டிலிருந்து மூன்று பாதைகள் செல்கின்றன. முதலாவது ஏர்போர்ட் ரோடு, இரண்டாவது நேர் எதிர்பாதை தாஜ் ரெசிடென்சி செல்வது, மூன்றாவது அல்சூருக்கு போகும் ரோடு. இருபத்தி இரண்டாம் தேதி இரவு இந்த மூன்று பாதைகளில் ஏதாவது ஒன்றில்தான் பாஸ்கர் நான்கு கிலோமீட்டர் தூரம் பயணித்து வீட்டிற்கு திரும்பி இருக்க வேண்டும் என உறுதியாக நம்பினார். ஜீப்பை கிளப்பச் சொன்னார். பாஸ்கரின் வீட்டிலிருந்து சரியாக நான்கு கிலோமீட்டர் தூரம் மூன்று பாதைகளிலும் அடுத்தடுத்து மெதுவாக செலுத்தி ஏரி, குளம், இடிந்த கட்டிடம் என்று ஏதாவது தட்டுப்படுகிறதா என உன்னிப்பாக கவனித்தார். புதிய கட்டிடங்கள் ஆங்காங்கே எழும்பிக் கொண்டிருந்தனவே தவிர சந்தேகத்துக்கு இடமளிக்கும் வகையில் எதுவும் இல்லை. எனினும் இன்ஸ்பெக்டர் நம்பிக்கை இழக்கவில்லை. திரும்ப திரும்ப அதே மூன்று பாதைகளில் நான்கு கிலோமீட்டர் போவதும் திரும்புவதுமாக இருந்தார். இன்ஸ்பெக்டருக்கு இன்று என்னவாயிற்று என டிரைவர் வியந்து கொண்டான். ஐந்தாவது முறையாக ஜீப் ஏர்போர்ட் ரோடில் வேகமாக சென்றபோது தடக் தடக் என பெரிதாக சத்தம் எழுப்பிவிட்டு செல்ல உடனே இன்ஸ்பெக்டர் வண்டியை நிறுத்த சொல்லி கீழே இறங்கினார். தடக் தடக் சத்தம் எதனால் வந்தது என ரோட்டில் பார்த்தபோது வட்ட வடிவமான பாதாள சாக்கடை மூடியின் மீது ஜீப் ஏறியதால் தான் என்பதை புரிந்து கொண்டு ஜீப்பின் அருகில் சென்று கிலோமீட்டர் ரீடிங்கை பார்த்தார். பாஸ்கரின் வீட்டிலிருந்து மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் காட்டியது. உற்சாகத்துடன் திரும்பவும் சாக்கடையின் மூடிக்கு வந்தார். மூடியின் கொக்கியில் வலது கை விரல்களை விட்டு பலம் கொண்ட மட்டும் மேலே தூக்கி இழுத்து அருகில் வைத்தார். உள்ளே ஹோவென்ற இரைச்சலுடன் சாக்கடை பாயும் சத்தம் கேட்டது. குனிந்து பார்த்தார். இருட்டாக இருந்தது. குப்பென்று நாற்றமடித்தது. சாக்கடை மூடியை ஒரு பலசாலி எளிதாக தூக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டார். பாஸ்கரின் வீட்டிலிருந்து மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் இந்த பாதாள சாக்கடை. பாஸ்கரின் கார் உடனே வலது பக்கம் திரும்பிச் செல்ல சாத்தியப்படாத வகையில் ஏர்போர்ட் ரோடில் டிவைடர் இருக்கிறது. நேராக அதே பாதையில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தூரம் சென்று டிவைடரின் பிளவில் you turn அடித்து திரும்பிய பின் பாஸ்கர் வீட்டை அடைந்தால் எட்டு கிலோமீட்டர் தூரம் ஆகிறது என்பதை கணக்கிட்ட இன்ஸ்பெக்டருக்கு உற்சாக கரை புரண்டது. சாக்கடையை மூடினார். ஜீப் டிரைவரை கார்பரேஷனுக்கு அனுப்பி ஆட்களை கூட்டி வரச் செய்தார். அரை மணியில் பாதாள சாக்கடையின் மூடி மறுபடியும் திறக்கப்பட்டு இரண்டு ஆட்கள் உள்ளே லாகவமாக சென்றனர். இரண்டே நிமிடத்தில் பதறடித்து கொண்டு மேலே வந்தார்கள். முகத்தில் கலவரம் படர, சார், உள்ள ஒரு பொம்பளையோட பாடி இருக்கு சார், பதற்றமானார்கள். இன்ஸ்பெக்டர் பிணத்தை வெளியே எடுக்க உத்தரவிட்டார். வெளியே எடுக்கப்பட்டதும் வித்யாதான் அது என்பதை வாடை தாங்காது மூக்கில் கர்ச்சீஃபை பொத்திக் கொண்டு இன்ஸ்பெக்டர் உறுதி செய்து கொண்டார். பாடியை போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்பினார். உற்சாகத்துடன் ஸ்டேஷனை அடைந்தார். ஜீரோ ரெண்டு ரெண்டு நாலு ஒன்பது மூணு மூணு ஒன்னு ஜீரோ ஒன்னு எண்ணுடன் தொடர்பு கொண்டு திவ்யாவை காதல் தொனியில் பாஸ்கருடன் இயல்பாக பேச செய்தார். அன்று மாலை பிளைட்டில் பாஸ்கர் பெங்களூரு திரும்புவதாக திவ்யா சொன்னாள். மாலை ஏர்போர்ட் சென்று பாம்பே பிளைட்டின் வரவுக்காக கையில் விலங்குடன் காத்திருந்தார் இன்ஸ்பெக்டர் ரங்கநாத். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான த்ரில்லர் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.